அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். 30/9/2024 காலை 9 மணி நிலவர வானிலை அறிக்கை. முதல்ல வானிலை அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென் மேற்கு திசையில், அதாவது இந்திய பெருங்கடலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காற்று சுழற்சி நிலவி கொண்டு வருகிறது. அது வந்து தீவிரம் அடைந்து, அதாவது காற்றழுத்த தாழ்வு நிலை என்ற நிலையை அடைந்து அது மாலத்தீவு வழியாக அரபிக்கடல் செல்லும் என்று சொல்லியிருந்தோம். அதன்படியே அது நகர்வு போய்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு நமக்கு நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களில் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து, அதுக்கப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லேயும் ஆங்காங்கே ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்ததுங்க. நள்ளிரவுக்கு பின் வந்து தென் மாவட்டங்களில் மழைன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நள்ளிரவுக்கு பின் நல்ல ஒரு மழைப்பொழிவு கொடுத்து, ஏன் இந்த பதிவை செஞ்சுக்கிட்டு இருக்க சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அங்காங்கே வந்து தென் மாவட்டங்களில் மழை இருந்துச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டெல்டா கடலோரங்கள் மழை சொல்லியிருந்தோம் நம்ம அதிகாலைக்கு, அதாவது நள்ளிரவுக்கு பின் அதிகாலைன்னு சொல்லியிருந்தோம். இப்பொழுது வர பார்த்தீங்கன்னா ஆங்காங்கே வந்து பார்த்தீங்கன்னா மழை பெய்து கொண்டு தான் இருக்கிறது. இது வந்து வரும் மணி நேரங்களில் எப்படி நமக்கு வானிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களாம் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், அதாவது இந்த பெரியார் அணைக்கட்டு, சாத்தூர் அணைக்கட்டு பகுதி, சிவகாசி, அருப்புக்கோட்டை அந்த ஒரு பகுதி, அந்த ஜோன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மழைப்பொழிவு வந்து கிடைக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டால் அந்த கோயம்புத்தூர் சுற்று வட்டார பகுதி, அங்கே ஒரு சில இடங்களில் வந்து இன்றைக்கு மழை வாய்ப்பு இருக்குது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து நள்ளிரவுக்கு பின் வந்து பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு கடலோரம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம் பகுதிகளுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவு இன்றைய இரவுக்கும் பின் நல்ல ஒரு மழைப்பொழிவு இருக்குது. வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா இப்போ தீவிரம் வந்து வட மாவட்டங்களில், உள் மாவட்டங்கள் ஆங்காங்கே குறைந்து இருந்தாலும் சில பகுதிகளில் பெஞ்சிட்டு இருக்கு. அதாவது பரவலான மழைப்பொழிவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா அக்டோபர் 2ஆம் தேதிக்கு மேல் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை வாய்ப்பு தெரிகிறது. இந்த காற்று சுழற்சியோட நகர்வை பொறுத்தே வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு ஆங்காங்கே இடம் மாறிக்கொண்டு அமைந்து கொண்டிருக்கிறது. வானிலை வந்து மாறுதலுக்கு உட்பட்டதுங்க. வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.